நிறுவன தலைவர் ராமநாதன் அவர்கள், அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவருடைய உரையாற்றுவதற்கு அனைத்து தமிழ் கரகோஷம் போட்டி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
பாரத மாதாவின் பொற்பாதங்களை வணங்கி இன்று தெலுங்கு பிராமணர் அசோசியேஷன் சார்பில் முப்பெரும் விழா நடத்தி கொண்டிருக்கும் கதாநாயகன் பாலுண்ணாவையும் வணங்கி, இன்னைக்கு அனைத்து சமுதாயத்தையும், இன்னைக்கு பிராமண சங்கம் மட்டும் இல்லை, அனைத்து சமுதாயத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோயம்புத்தூர்ல நம்ம பிராமணா இவ்வளவுதான் இருக்கோமாங்கிறது நம்ம எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்தில் பக்கத்தில் பார்த்துக்கணும். நம்ம அடுத்த மீட்டிங் போடும்போது கொடிசியாவை எடுத்து கொடிசியா ஃபுல்லாக நிரம்பி வழியணும். அது மாதிரி நம்ம என்னைக்கு காட்டுறோமோ அன்னைக்கு தான் அரசாங்கம் பயப்படும். நம்ம வந்து ஓட்டா கேட்டா அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஒரு பிரச்சனைன்னு சொன்னா இஸ்லாமிய மதத்தில் பார்த்தீங்கன்னா வயத்துல இருக்கிறது கையில் இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டின்னு அவங்க ஒற்றுமையா வந்து ரோட்ல வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி நம்ம என்னைக்கு நம்ம எண்ணிக்கையை காட்டுறோமோ அன்னைக்கு தான் நம்ம பிராமண சங்கமாக இருக்கட்டும் எந்த அமைப்பாக இருக்கட்டும் அவங்களுக்கு மீது அரசாங்கம் செவி சாய்க்கும். நம்ம சும்மா போய் ஒரு 4 பேர் இருக்கிறது, ஒரு 10 பேர் நின்று வீர கோஷம் போடுறது அப்படின்லாம் வந்து அரசாங்கம் திரும்பி பார்க்காது. லட்சம் பேர் 10 லட்சம் பேர் நம்ம என்னைக்கு காட்டுறோமோ அன்னைக்கு அரசாங்கம் நமக்கு இந்த 10% இடஒதுக்கீடு கண்டிப்பாக அமல்படுத்தும். இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒவ்வொரு மீட்டிங்லையும் இப்படி தான் பேசிட்டு போனோம். எப்போ நம்ம ஹால் மீட்டிங்கை விட்டு ரோட்டுக்கு வந்து மீட்டிங் போட்டு நம்ம கூட்டத்தை காட்டுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு வந்து வெற்றி நிச்சயம். அதனால தயவு செய்து அடுத்த மீட்டிங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணும்போது இந்த ஹால் மீட்டிங், இந்த ஏசியில் உட்காந்து குழு குழுன்னு உட்காந்து பேசிட்டு போகிறது, இந்த சாப்பாடு போடுறது, இதெல்லாம் விட்டுட்டு சாயந்தர நேரத்தில் உட்காந்து நடு ரோட்டில் உட்காந்து என்னைக்கு நம்ம மீட்டிங் போடுறோமோ அன்னைக்கு தான் நம்ம சக்ஸஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கூட்டங்கள் போடாது, நிறையா எண்ணிக்கைகளில் நம்ம கூட்டின்னு வரணும். தயவு செய்து நம்ம சங்கத்திலிருந்து பேசினார் சதீஷ் அவர், நம்ம குல ஆச்சாரப்படி நம்ம எப்படி நம்ம குழந்தைகளை வளர்க்கணும், திருமணம் இட்டுக்கிறது, குழந்தைகளுக்கு பொட்டு வைக்கிறது, அது மாதிரி எண்ணங்கள்லாம் இப்போ இருந்தே கொண்டு வந்து அவள் ஸ்கூலுக்கு போகும்போது அதெல்லாம் இட்டுன்னு போக சொல்லுங்க. இப்போ நம்ம கம்யூனிட்டி எப்படி ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால் கிறிஸ்டியானிட்டி கம்யூனிட்டி மாதிரி ஆகிட்டு இருக்கு. குழந்தைய பூ வச்சுக்கோன்னு சொன்னால் வேண்டாம் பூ வேண்டாங்கிறது, கொலுசு போட்டுக்கோன்னா போட்டுக்கிறது இல்லை, வளையல் போட்டுக்கிறது இல்லை. அது மாதிரி நம்ம மாறிட்டு இருக்கோம். தயவு செய்து இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொல்லி நம்ம கலாச்சாரப்படி வளர்க்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.